Stranger Things final episode பார்த்தவங்களும் தெரிஞ்சிருக்கும், எல்ஜிபிடி கியூவை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களா? இந்த எபிசோட்லேயும் சரி, இதுக்கு முந்தின எபிசோட்லேயும் சரி, இந்த வில்லு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து இந்த நான் வந்து எனக்கு பசங்களை மட்டும் தான் பிடிக்கும் அப்படின்னு அவன் பேசுகிற சீன் வந்து ரொம்ப எலாபரேட்டடாக வச்சது வந்து ஃபோர்ஸ்டாக வச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து சொல்லியிருக்காரு. எலான் மஸ்க் யார், அவரோட இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அதை பற்றி பேசினாங்க. அதை பற்றி நிறைய ரீல்ஸ்லாம் கூட போட்டாங்க ஃபன்னாக. ஆனால் நம்ம பெரியவங்களுக்கு வந்து இது தெரியும். நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு இதை ஃபன்னாக நீங்கள் ரீல்ஸ் போடுறீங்க, ஏய் வில்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் குழந்தைகளுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நாற்பது சதவீதம் குழந்தைகள் ஷோவில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான எல்ஜிபிடிக்யூ கேரக்டர்ஸ் வந்து வைக்கிறாங்க, இந்த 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 ப்ரொபகேண்டா வந்து புஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. போன வருஷம் வந்து எலான் மஸ்க் உட்பட பல பேர் வந்து நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் இந்த விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அந்த எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதை பற்றி ஐடியாவே இருக்காதுல்ல. அப்போ நீங்கள் ஷோஸ் மூலமாக இதை வந்து அவங்க மைண்டில் வந்து புகுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எழுந்திருக்கு. ஸோ நம்ம நம்ம நம்மளோட குழந்தைகளையும் வந்து இந்த மாதிரியான எல்லா ஷோலையும் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இது ஒன்றும் புதுசுலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஷோலையும் வந்து அவன் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து இதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நல்லா போயிட்டுருக்கும் ஒரு ஷோவு, அடுத்த சீசன் இப்போ ரீசெண்டாக வர சீசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு எல்ஜிபிடிக்கு கேரக்டர், ஏதோ ஒரு இந்த மாதிரி கேரக்டரை கொண்டு வந்து அந்த ஷோவே மோஸ்ட்லி அது அது ரொம்ப அந்த ஷோ நாசமாகிறதுக்கே ரீசன் அதுவாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. அந்த அதே ஷோவோட பழைய சீசன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது இது அவன் பண்ணுறது ஒன்றும் புதுசு இல்லை, எதுக்கு பண்ணுறாங்கன்றதுக்கு பின்னாடி நிறைய கதை இருக்குது, அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் நம்ம நம்மளோட குழந்தைங்களை வந்து தயவு செஞ்சு உங்களோட சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் யாராவது சின்ன சின்ன குட்டி சிஸ்டர்ஸ் குட்டி பிரதர்ஸ்லாம் இருந்தாலும் சரி, நம்ம இல்லை நம்மளோட குழந்தைகள்லாம் வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கணும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறதா அவங்க மண்டையில் ஏறுது, நம்ம பேசுகிறதா மண்டையில் ஏறுது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதையும் தாண்டி இவங்க டிவியில் என்ன பார்க்குறாங்க என்பது வந்து அவங்களோட மைண்டில் பெரிய இம்பேக்ட் வந்து ஏற்படுத்துது. நம்ம வந்து ஏதோ கார்ட்டூன் தானே பார்க்குறாங்க நம்ம மாதிரி நினச்சிட்டு போயிடுவோம். ஆனால் அதில் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன வருது அப்படின்றதையும் நம்ம வந்து உன்னிப்பாக பார்த்து நம்ம கவனம் செலுத்த வேண்டியது வந்து ரொம்ப ரொம்ப கட்டாயம் இந்த காலத்தில். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.